Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து மீதமான இட்லியை வச்சு ஒரு சூப்பரான snacks தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதுல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி வந்து லைட்டாக வதங்கின பிறகு ஒரு உருளைக்கிழங்கு வந்து துருவி வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு கேரட் வந்து துருவி வச்சிருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுக்கலாம். சிம்ல வச்சுட்டு மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கேரட், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து எண்ணெயில வந்து நல்லா வேகணும். அதனால நம்ம சிம்ல வச்சு இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்ட காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஆறணும். அதனால நம்ம வந்து ஆற வச்சிடலாம். மசாலா வந்து ஆறதுக்குள்ள நம்ம வந்து இட்லியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 இட்லி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம கை வச்சு நல்லா உதுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கலாம் ஒரு மிக்சிங் பவுலில். இட்லி எல்லாமே உதுத்து போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து ஆற வச்சிருந்த இந்த மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். மசாலா வந்து இதில் போட்ட பிறகு நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம மசாலா வந்து செய்யும்போது அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். இட்லியில் வந்து ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால உப்பு மட்டும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு வந்து இதில் லைட்டாக கம்மியாக இருக்குது, அதனால வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணியிருந்த மிக்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு கையில் வச்சு இப்படி வடை மாதிரி லைட்டாக தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து திருப்பி வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஆயில் கம்மியாக சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இட்லி சேர்த்துருக்கிறதுனால அது வந்து உதிர்ந்துரும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம்.